வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ராஜி மீனாவோட ரூமில் தூங்கலான்ட்டு வராங்க. அப்போ கேட்குறாங்க, ஏன் கதிரி இல்லைனா தூக்கம் வரலன்னு கேட்குறாங்க. ஆமாங்க்கா, அவர் கீழே படுத்துக்குவார், நான் மேலே படுத்துக்குவேன். ஆரம்பத்தில் எனக்கு அவரை பிடிக்கல தான். இப்போ அவர் எனக்காக மாமா கிட்டே சப்போர்ட் பண்ணி சண்டை போடுறாரு. அவர் கஷ்டப்படுறதை பார்த்து எனக்கும் கஷ்டமாக இருக்குது. இப்போ அவர் வேறு இல்லையா, அதனால தான் நான் தூங்க வந்துட்டேன்ட்டு இன்னும் கூட நீங்கள் ரெண்டு பேரும் மனசு மாறலையான்ட்டு கேட்குறாங்க. இவங்க இல்லை காண்றாங்க. இப்படியே இருந்தால் எப்படி, நாள் ஆக ஆக எல்லாம் சரியாக போய்டுன்ட்டு அதுக்கப்புறமா இவங்க மீனாவோட கதை கேட்குறாங்க. எனக்கும் நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்குதுன்ட்டு அவங்களும் சொல்லி பேசிடுறாங்க. இதே நேரத்தில் தங்கமயில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கம் வருது. இன்னும் சரவணன் வரலன்னுட்டு அவங்க மேலே வந்தாக்கா எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க எழுப்பி பார்க்குறாங்க, அவர் எழுந்திருக்க மாட்டாரு. வந்துட்டு இவங்க அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவர் வரலமா வீட்டுக்குன்னுட்டு. அப்போது அதுக்கிட்ட அவங்க ஷாக்காக வராங்க. என்னடி வீட்டுக்கு வரலன்னா வீட்டிலலாம் எப்படி அமைதியாக இருக்காங்கன்ட்டு இவங்க கேட்குறாங்க பயந்துக்கிட்டே. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, அவங்க தம்பிங்க அவங்க மாமா கூட மேலே தூங்கிட்டு இருக்காங்கம்மா, இன்னும் ரூமுக்கு வரலன்ட்டு. அதை கேட்டு அவங்க சொல்கிறாங்க, நீ நான் வரலன்னு சொன்னேன், இப்போ நான் மேலே படுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிற பாதெல்லாம் இல்லை, ஏன்னா இந்த மாதிரி தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுறிய, போயிட்டு தூங்குடின்னுட்டு அவங்க ஃபோனை திட்டிட்டு கட் பண்ணிடுறாங்க. இவங்க ஷாக் ஆகிட்டு புலம்பிகிட்டே படுக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு கோமதி வந்து பார்க்குறாங்க. சமையல் கட்டில் யாருமே எதுவுமே பண்ண காணோம். வெளியில் வந்து பார்த்தாக்கா பால் அப்படியே இருக்குது, கோலம் போட காணோம். அதனால் அவங்க பால் எடுத்துகிட்டு வந்து புலம்பிக்கிட்டே காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மீனாவை ராஜி வந்து நிற்கிறாங்க. நீங்களும் லேட்டாக எழுந்தீங்களான்றாங்க. ஆமாம் அத்தை, லேட்டாக படுத்தோம், அவங்களாம் மேலே படுத்துட்டாங்க, அதனால் நாங்களும் லேட்டாக படுத்தோம், இன்னும் அவங்க எழுந்திரிச்சு வந்திருக்க மாட்டாங்கன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இன்னும் என்ன இங்கே தங்கமயில் காணோன்ட்டு, அதை என்னன்னு தெரிலன்ட்டு இவங்க வந்துட்டு தங்கமயிலை பார்த்து கேட்குறாங்க. என்னம்மா உடம்புக்கு ஏதாவது முடியல, ஏன் இன்னும் நீ எழுந்திருக்கலன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் தலை வலிக்குதா ராத்திரி தூங்கலன்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடணுன்னு. சரி மாத்திரை ஏதாவது கொடுக்கட்டுமானாலும் வேணான்றாங்க, காப்பி எடுத்துட்டுமானாலும் வேணான்றாங்க. அதனால சரி நீ ரெஸ்ட் எடுன்ட்டு அவங்க வந்துடுறாங்க. பாண்டியனுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவர் கேட்குறாரு, என்ன ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, நீங்களா இருக்கீங்க ஒன்றுமே காணோன்ட்டு. அவங்களாம் மேலே இருக்காங்க சொன்னோன்னு, அது இல்லைம்மா வேறு ஏதோ மிஸ் ஆகுது, இந்த இடத்துல தங்கமயில் இருந்தாக்கா சாம்பிராணி புகைலாம் போட்டு வீடே ஒரு மாதிரி நல்லா இருக்குமே அதனாலன்ட்டு. அதை கேட்டதும் இவங்க 3 பேருக்கும் எரிச்சலாகுது. அவர் சொல்கிறாரு, தங்கமயில் இல்லாதனால தான் இங்கே ஒரு மாதிரி இருக்குது, அதை தான் சொல்ல வந்தேன்ட்டு அவர் வேலை இருக்குதுன்னு வெளியில் கிளம்பிடுறாரு. இங்கே புலம்புறாங்க கோமதி, இவருக்கு போய் நான் காபி போட்டு எடுத்து வந்து குத்தன்ட்டு அவங்க பாண்டியனை திட்டிகிட்டே உள்ளே போகிறாங்க. அவங்கள பார்த்து இவங்க 2 பேர் சிரிக்கிறாங்க. இவங்களுக்கு மாமா மேலே இன்னும் கோவம் போல், இன்னும் சின்ன பசங்க மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு இவங்க சிரிக்கிறாங்க. தங்கமயில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து பார்க்குறாரு, இன்னும் இவ தூங்குற மாதிரி இருக்குதுன்ட்டு ஃபோன் எடுத்து பார்த்துட்டு மெசேஜ் ஃபோனெல்லாம் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கால, நம்ம இல்லைன்ட்டு பண்ணியிருப்ப மாதிரி இருக்குதுன்ட்டு இவரு சார்ஜ் போட்டுட்டு வந்துட்டு இவங்களை எழுப்புறாரு. அவர் இவங்களும் எழுந்திருக்கிறாங்க. என்ன இன்னும் நீ எழுந்திருக்கல, உடம்பு சரியில்லைன்ட்டு அவர் கேட்குறாரு. இல்லைங்க கொஞ்சம் தலைவலிக்குது, ராத்திரிலாம் தூங்கலன்னுட்டு. அப்படியா சரி நீ தூங்கி ரெஸ்ட் எடுன்ட்டு அவர் சொல்லிட்டு போய்ட்டாரு. அதை கேட்டுட்டு இவங்க புலம்பிட்டு என்னை என்ன எதுனே இவர் கேட்காம போயிட்டாருன்ட்டு புலம்பிட்டே படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு இவங்க திட்டுறாங்க, ஏம்மா ராத்திரி நான் உனக்கு ஃபோன் பண்ணி நீ எனக்கு திட்டுறியா, எல்லாத்தையும் நீ பண்ணிவிட்டு என்னை இங்கே கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டேன், இங்கே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்குதுமா, ரொம்ப பிரச்சனைமான்ட்டு அவங்க அவங்க அம்மாவுக்கு சொல்லி புலம்புறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.